வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம ஸ்கூல் புக்கில் நமக்கு இருக்கிற சிலபஸ் வைஸாக நமக்கு எத்தனை திருக்குறள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான்ப்பா நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த எயித்து புக்கில் வந்து நடுவுநிலைமை, கூடாஒழுக்கம், கொல்லாமை அப்படிங்கிறதுல இரண்டு இரண்டு குறள்கள் வந்து நம்ம திருக்குறள் புக்கில் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு நம்ம குறளில் நம்ம புக்கில் இருக்க குறளை நம்ம பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நடுவு நிலைமையில் இருக்கிற பத்து குறளையுமே மொத்தமாக தொகுத்து ஒரே வீடியோவில் பார்ப்போம். இப்போ புக் வைஸாக நம்ம போய்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம மொத்தமாக வந்து எல்லாத்தையும் சேர்த்து பார்ப்போம். இப்போ வாங்க, நம்ம எயித்து புக்கில் நடுவுநிலைமை அப்படிங்கிற அதிகாரத்துலேருந்து ரெண்டு குறள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன குறள் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறள் பாருங்க, தக்கார் தகவிலார் என்பது அப்படிங்கிறாங்க. தக்கார் அப்படின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த நடுவு நடுவு நிலைமையோடு நடந்துக்கிறாங்க இல்லைங்களா. அதாவது ஒரு ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அவன் கெட்டவனுக்கும் சார்ந்து இல்லாமல் நல்லவனுக்கும் சார்ந்து இல்லாமல் எது கரெக்டோ அதன்படி அவங்க பேசுகிறாங்க பார்த்தீங்களா. அவங்க தான் நடுவு நிலைமை உடையவங்க. அவங்க தக்கார் அப்படின்னா நடுவு நிலைமை உடையவங்க, தகவிலார் அப்படின்னா நடுவு நிலைமை இல்லாதவங்க. இப்படி நடுவு நிலைமை உடையவங்க நடுவு நிலைமை இல்லாதவங்க அப்படின்னு அவங்கள எப்படி நம்ம பிரித்து அறிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தா, அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படிங்கிறாங்க. எச்சத்தால் அப்படின்னா எஞ்சி நிற்கிறது தானே நம்ம எச்சம்னு சொல்லுவோம். அவங்க அவருக்கு பின், அதாவது அவங்க இறந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்கள்ட்ட எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் தான் அந்த நடுவு நிலைமை வந்து நம்மளால் அறிய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. குறள் பாருங்க, தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இவங்க நடுவு நிலைமையோட இருக்காங்க, இவங்க நடுவு நிலைமை இல்லாம இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க வாழ்ந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்ககிட்ட எஞ்சி நிற்கிற அந்த புகழாலும் பழியாலும் அறிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் குறள் பாருங்க, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, துலாக்கோல் இருக்கு பார்த்தீங்களா. அந்த துலாக்கோல் வந்து அந்த துலாக்கோல்ல நீங்க என்ன பொருள் வச்சாலும் அதுக்கான சமமான எடையத்தான் காட்டும். தங்கத்துக்கு ஒரு எடை, தகரத்துக்கு ஒரு எடை அப்படின்னு பிரித்து காட்டாது. அது அந்த நீங்கள் வைக்கிற பொருளுக்கு என்ன எடையோ அதை வந்து கரெக்டாக காட்டும். அந்த மாதிரி தான் துலாக்கோல் இருக்கும். அமைந்தது ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படிங்கிறாங்க. அப்படி அந்த துலாக்கோல் மாதிரி இருக்கிறவங்க இருக்கிற மாதிரி நடுவு நிலைமையோட சரியா செயல்படுறது தான் சான்றோருக்கான அணி அப்படின்னு சொல்றாங்க. குறள் பாருங்க, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தது ஒருபால் கோடாமை சான்றோருக்கு அணி. துலாக்கோல் எப்படி கரெக்டாக வந்து எடையை காட்டுமோ அது மாதிரி சான்றோர்கள் வந்து நடுவு நிலைமையோட நடந்துக்கிறது தான் அவங்களுக்குரிய அழகு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கூடா ஒழுக்கத்துல ரெண்டு குறள் கொடுத்துருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க, வழியில் நிலைமையான் வல்லுருவம். அதாவது எல்லாத்தையுமே ஆசை எல்லாத்தையுமே துறந்துட்டு நான் வந்து துறவரம் போறேன் அப்படின்னு ஒரு மனிதன் சொல்றாங்க அப்படின்னா, அவங்க மொத மொத அடக்க வேண்டியது என்னன்னா அவங்களோட மனதை தான் அடக்கணும். அப்படியே அவங்க மனசை வந்து அடக்க வலிமை இல்லாதவங்க வந்து பெற்றம், பெற்றம்னா பசு, புலித்தோல் போர்ந்து போர்த்து மேய்ந்தற்று அப்படிங்கிறாங்க. ஒரு பசு வந்து புலித்தோலை போர்த்திக்கிட்டு வந்து அது புல்லை மேயும் பார்த்தீங்களா, அது பசுவாக தான் இருக்கும். ஆனால் அது புலித்தோலை போர்த்திக்கிட்டு புலி மாதிரி ஆக்சன் காட்டி ஆக்சன் காட்டும். ஆனாலும் அது குணம் என்ன, புல்லை வந்து மேய்கிறது தான். அப்படி போய் அது புல்லை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்ல, அது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மனத்தை அடக்கி வந்து வல்லமை இல்லாதவங்க மேற்கொண்ட வலிய தவக்கோலம் எப்படி இருக்குன்னா, புளியை போத்திக்கிட்டு ப புளித்தோலை போத்திக்கிட்டு பசு வந்து பயிரை மேய்ந்தது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் குறள் பாருங்க. கனை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அப்படிங்கிறாங்க. கனை கொடிது அப்படின்னா ஒரு அம்பு வந்து ரொம்ப கொடியது தான், அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக கரெக்டாக நேராக இருக்கும். அப்படி நேராக இருந்தாலும் அது ரொம்ப கொடியது. யாழ்கோடு செவ்விதுங்கு யா செவ்விது ஆங்கு அப்படிங்கிறாங்க. யாழோட கொம்பு வந்து வளைஞ்சிருக்கும். யாழ் பார்த்துருக்கீங்களா, ஒரு மாதிரி வளைஞ்சிருக்கும். அப்படி அது வளைஞ்சு இருந்தாலும் அது இனிமையான இசையை கொடுக்கும். வினைபடுபாலால் கொழல். அப்படி ஒருத்தவங்களை வந்து நம்ம முகத்தை பார்த்தோ அவங்க உருவத்தை பார்த்தோ வந்து அவங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடக்கூடாது. அது அவங்க செய்கிற செயலால் மட்டும்தான் வந்து அதை உணர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கனை கொடிது யாழ் கொடிது செவ்வித ஆங்கு அன்ன வினைபடு பாலால் குழல். நேராக இருந்தாலுமே வந்து அன்பு அம்பு வந்து கொடியதாக இருக்கும். ஆனால் வாள் வந்து வளைஞ்சிருந்தாலும் இனிமையான மியூசிக்கை கொடுக்கும். அதே மாதிரி மக்களுடைய பண்பை வந்து அவங்க தோற்றத்தை பார்த்து நம்ம அளவிடக்கூடாது. அவங்களுடைய செயல் வகையால் தான் நம்ம உணர்ந்து வந்து அவங்கள எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நம்ம பிரித்து பார்க்கணும் அப்படின்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கல்லாமை அப்படிங்கிற குறள் பாருங்க. அப்படிங்கிற அதிகாரத்தில் ரெண்டு குறள் கொடுத்துருக்காங்க. அது பாருங்க. உளர் என்னும் மாத்திரையார் அல்லால் பயவா களர் அணையர் கல்லாதவர் அப்படிங்கிறாங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கல்லாதவங்க வந்து பயனில்லாத கலர் போன்ற கலர் நிலம் போன்றவங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க. படிப்பறிவு இல்லாதவங்க எப்படியாப்பட்டவங்கன்னா, எப்படி ஒரு கலர் நிலம் வந்து நம்ம விவசாயத்துக்கே பயன்படாதோ அது மாதிரி அவங்க எதுக்கும் பயன்படாதவங்க, அவங்க கலர் நிலம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அவங்க உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தவிர வேற அவங்களால எந்த பயனுமே இந்த உலகத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து படிக்காதவங்கள அவ்வளோ கோபமா சாடுறாங்க. உளர் என்னும் மாத்திரையார் அல்லார் பயவா கலரணையர் கல்லாதவர். கல்லாதவங்க வந்து பயனில்லாத கலர் நிலம் போன்றவங்க. அவங்க உயிரோட இருக்கிறாங்க அப்படிங்கிறத தவிர வேற எந்த பயனும் அவங்களால இந்த பூமிக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படிங்கிறாங்க. இந்த குறள்ல என்ன சொல்றாங்கன்னா, கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே வந்து இருக்கிற வேறுபாடை வந்து பிரிச்சு சொல்றாங்க. அந்த வேறுபாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கும் ஒரு விலங்குக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னவோ அதே வேறுபாடு தான் கற்றவங்களுக்கும் கல்லாதவங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அப்ப கற்றவங்க கல்லாதவங்க வந்து கல்லாதவங்க வந்து விலங்குக்கு சமம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் இந்த குறளை முடிக்கிறாங்க. இதே மாதிரி நம்ம சிலபஸில் இருக்க இந்த மூணு அதிகாரத்தில் ரெண்டு ரெண்டு குறள் தான்ப்பா இந்த எயித்து புக்கில் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம புக்கில் இருக்க குறள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த அதிகாரத்தில் இருக்க பத்து குறளும் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதணும்னு விரும்புகிறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.